omshanti. Sanskar Milan கி ராஸ் கரோ. சம்ஸ்காரங்களின் சந்திப்பு என்ற நடனமாடுங்கள். मधुरता आने के बाद ही संस्कारों का मिलन होता है. இனிமைத்தன்மை வந்த பின்புதான் சம்ஸ்காரங்களின் சந்திப்பு ஏற்படுகிறது. भिन्न भिन्न संस्कारों के कारण ही एक दूसरे दूर होते हो, लेकिन जब वाणी में मधुरता आ जाती है तो फिर संस्कार मिलन की रास होने लगती है. பலவிதமான சம்ஸ்காரங்களின் காரணமாக தான் ஒருவர் மற்றவரிடமிருந்து விலகிச் செல்கிறீர்கள். ஆனால் வார்த்தைகளில் இனிமைத்தன்மை வந்துவிடும் என்றால் பின்னர் சம்ஸ்காரங்களின் சந்திப்பின் நடனம் ஏற்படும். ஜப் சன்ஸ்கார் மிலன் கா சம்மேலன் ஹோ தப் ஜெய் ஜெய்கார் ஹோகி. எப்போது சம்ஸ்காரங்களின் சந்திப்பு என்ற மாநாடு நடக்குமோ அப்போதுதான் வெற்றி முழக்கம் ஏற்படும். omshanti.